சிவாய் நம. அனைவருக்கும் வணக்கம். திருவாசகத்தை நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்குண்டான பொருளையும் உணர்ந்து படிப்பதனால் இன்னும் சிறப்பு என்பதற்கிணங்க திருவாசகத்தில் இன்று நாம் பார்க்கக்கூடியது ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தி என்பது என்ன அப்படின்னா, நமது ஆன்மாவை தூய்மைப்படுத்துவது என்பது பொருள். நாம் கோவிலுக்கு போகிறோமே, எதற்காக? இறைவனுக்காகவா? இல்லை, நமக்காக போகிறோம். நமது ஆன்மா தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி கொள்ள இறைவனை வழிபடுகிறோம். நமது ஆன்மா நாம் செய்த பாவங்கள், தீய எண்ணங்கள், நம்மளுடைய அறியாமையிலிருந்து விடுவித்து இறைவனை அடைவதற்குண்டான தகுதியை பெறுவதற்காக, இதற்காகத்தான் நாம் இறைவனை வழிபடுகிறோம். அதன் மூலமாக நமது ஆன்மாவையும் தூய்மைப்படுத்த முடியும் என்பதை மாணிக்கவாசக பெருமான் எப்படி வலியுறுத்துகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அதில் முதல் பாடலாக, ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணை இலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோறு அலறிலை செய்வதொன்று அறியேனே. அதாவது நாம் கோவிலுக்கெல்லாம் போனோன்னா அங்கு இறைவனை நினைத்து ஆடுவோம், பாடுவோம், தேடுவோம். அதுக்கப்புறம் இறைவனுக்கு மலரிட்டு வழிபடுவோம். இது எல்லாமே அன்பு வயப்பட்டாரின் செயல். இறைவனின் மீது அன்பு வயப்பட்டாரின் செயல். இது செய்கிறதுனால நம் உயிரானது தூய்மை அடைகிறது. அடுத்த பாடலாக, அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானே பிரிவிலாத இன் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே கிரியெலாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அறிவை இறைவன் கொடுத்தாலன்றி நாம் பெற இயலாது. இறைவன் காட்டிய நெறிகளை பின்பற்றி வாழ வேண்டும். அந்த நெறிகளின் வழியில் செல்லாமல் நாம் தவறான பாதையில் செல்லும் பொழுது நமக்கு என்ன ஆகும்? கேடும் இழிவும் உண்டாகும். அது ஒருத்தருக்கு ஞானம் கிடைத்துவிட்டாலும் கூட அந்த அறநெறியை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். இல்லை என்றாலும் கேடும் இழிவும் உண்டாகும். அடுத்த பாடலாக, மாறி நின்று என்னை கெட கிடந்தனையை எம் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனியுனை சிக்கென சிவனவன் திரள்தோள் மேல் நீறு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலே இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவுங் இல்லேனே.
இதை மாணிக்கவாசக பெருமான் நம்பத்தகாத மனம் என்று கூறுகிறார். அதாவது நன்மையை செய்ய வேண்டிய மனமானது தீமையை செய்யும் பொழுது அதை நம்புவதற்கு இல்லை என்பார். திருவெண்ணீறு திருவருள் ஒளியை காட்டுவது இறைவனது பெருமையும் காருண்யமும் விளங்கும். அவை எண்ணியாவது நாம் மனமிரங்க வேண்டும். இதனால் இறைவனது பெருமையையும் கருணையையும் எண்ணி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மனமுருக வேண்டும். அடுத்த பாடலாக, கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனே விற்றலாம் மிக ஆள்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலா இளந்தளிர் பிரிந்து இருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவறுக்கில்லேனே. இந்த பாடலின் பொருள், இறைவனின் திருவடி காட்சி ஐம்பொறிகளுக்கும் ஒரு சேர இன்பத்தை கொடுக்கிறது. அதாவது விரைமலர் திருப்பாத முற்றிலா இருந்தளிர் என்றதனால் தளிரானது மெய்யினுக்கும், மலரிலுள்ள தேனானது நாவிற்கும், மலர் கண்களுக்கும், மலரிலுள்ள மணமானது மூக்கிற்கும், மலரிலுள்ள அந்த வண்டின் ஒலி நம் செவிகளுக்கும் இன்பத்தை தருவனவாதல் காண்க. இவ்வாறு இருக்கும் பொழுது இதனை விடுத்து உலக பொருட்களை நுகர தலைப்பட்டு கெடுகிறாயே என்று வருந்தி நின் அறிவும் பெருமையும் போனவாறு என்னே என்று இரங்குவார். இதனால் உலக போகங்கள் துன்பத்தை மட்டுமே தரக்கூடியது என்பதையும் சிவபோகம் என்பது மட்டுமே இன்பத்தை தரும் என்பதும் இப்பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக கருணைக்கு கசியா மனமே என்ற தலைப்பிற்கிணங்க, அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியான் நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுட் கசிந்துணர்ந்து இருந்தேயும் உலகறுத்து உனை நினைந்து உளம் பெருங்கலன் செய்ததும் இல்லை நெஞ்சே பலகருத்து உடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. மனமே, தேவர்களுக்கு அளவறிந்து முடிவு செய்தற்கு அருமையானவன், அடியார்களுக்கு எளிமையானவன். அவன் நம்முடைய வஞ்சத்தை ஒழித்து நின்று ஆண்டு அருளின தன்மையை எண்ணத்திலே உருகி உணர்ந்திருந்த போதும் நாம் வீட்டு நிலையை அடைதற் பொருட்டு உனக்கு உள்ளனவாகிய குற்றங்களையெல்லாம் கோபித்து உன்னுடைய நிலைமை கருதி உள்ளத்தை அவன் தங்குதற்குரிய பெரிய இடமாக செய்தது கூட இல்லை. பொய்யை நீக்கி உடையானது திருவடியை வணங்குனா இல்லை. மனக்குற்றங்களாகிய காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்பனவற்றை களைந்து இறைவன் தங்குதற்குரிய இடமாக அவன் இருக்கும் கோயில் ஆக்க வேண்டும். இதனால் இறைவன் செய்த பேருதவியை நினைந்து உள்ளத்தை அவன் தங்குதற்குரிய இடமாக அமைத்து வழிபட வேண்டும். அடுத்த பாடலாக, புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மாற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. அதாவது தேவலோகம் சென்றால் மறுபிறப்பு உண்டு, தேவலோகம் சென்றால் மறுபிறப்பு உண்டு. ஆனால் சிவலோகம் சென்றால் பிறப்பு இல்லை என்பது. ஆதலால் தான் புகத்தக்கது எப்பொழுதுமே சிவலோகம் மட்டுமே என்று கூறுகிறார். அடுத்த பாடலாக பிரியாதவனை பிரிந்து வாழ்வதா என்ற தலைப்பிற்கிணங்க, வினை என் போல் உடையார் பிறர் ஆர் உடையான் அடி நாயேனே தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே முனைவன் பாதநன் மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன் இணையன் பாவனை இரும்பு கல் மனம் செவி இன்னதென்று அறியேனே. இதில் மாணிக்கவாசக பெருமான் என்னை போல தீய வினைகளை உடையவர் வேறு யார் உள்ளார்கள்? என்னுடைய முதல்வன் அதாவது இறைவன் நாய் போன்ற அடியேனை தினையளவும் நீங்கியிருப்பது அவனது திருக்குறிப்பு அன்று. இறைவன் தன்னை விட்டு ஒரு திணை அளவு கூட நீங்கி இருக்க மாட்டார். அது அவருடைய எண்ணமும் இல்லை. எல்லாத்திற்குமே காரணம் இந்த பிரிவிற்கு, இறைவனின் பிரிவிற்கு காரணம் நான் செய்த வினைதான் என்று கூறுகிறார். இதனால் இறைவன் ஆட்கொண்ட பின்னர் பிரிந்து வாழ்வது என்பது பெரும் துன்பம் என்று இப்பாடலின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டது. அடுத்த பாடலாக, ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்ற இன்னதென்று அறியாத தேனை ஆண் நெயை கரும்பின் இன் தேறலை சிவனே என் சிவலோக கோனே மான் அன நோக்கித்தன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனை யான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. அதாவது தேன், நெய், கருப்பஞ்சாறு இது மூன்று பொருட்களுமே இன்பத்தை தரக்கூடியது. ஆனால் இவையெல்லாம் உடலுக்கு மட்டுமே இன்பத்தை தருவன. ஆனால் இறைவன் என்பவர் உயிருக்கு இன்பம் தரக்கூடியவர். சிவன் என்றாலே இன்பத்துக்கு காரணன் என்பது பொருள். இதனால் சிவபோகத்தை விரும்புபவர் இந்த உலக இன்பத்தை எல்லாம் விரும்ப மாட்டார் என்பதை இப்பாடலின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த பாடலாக, ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒன் மலர்த்தாள் தந்து நாயில் ஆகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறிகாட்டி தாயில் ஆகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனிகாணேன் தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே.
அதாவது இறைவன் இடைவிடாமல் திருக்கூத்து இயற்றுகிறார், ஆதலால் ஓய்வே இல்லாதவன் என்ற பொருளும் அவருக்கு உண்டு. குழந்தை தீயன செய்த வழியும் தந்தை போலாது இரக்கமே காட்டுவாள் தாய். அதே போல தாம் செய்நன்றி மறந்து பிழை செய்த போதும் இறைவன் அருள் புரிந்தான். ஆதலின் தாயிலாகிய இன்னொருள் புரிந்த என் தலைவனே என்றார். அதாவது தலைவனை பிரிந்த பெண்கள் உயிர் வாழ விரும்பாது தீயில் குதிப்பது, மலை நின்று வீழ்வது என்பது பண்டைய கால மரபு. அதே போல தலைவனை, அதாவது எம் இறைவனை பிரிந்த தாம் உயிர் வாழ விரும்பாது இச்செயல்களை செய்ய வேண்டும். அம்மாதிரி செய்யவில்லை. தீயில் வீழ்கிறேன். இரண்டையுமே செய்வதற்கு ஒரு வைராக்கியம் வேண்டும். அது என்னிடத்து இல்லை. கடலிலாவது பாய்வேனா? அதுவும் செய்ய மாட்டேன் என்று கூறுகிறார் மாணிக்க வாசக பெருமான். இதனால் சிவபோகத்தை விரும்புவார் உலகத்தை துறந்து உயிரை விட துடிப்பார் என்பது கூறப்பட்டது. அடுத்த பாடல் சிற்றின்ப வாழ்வுக்கு, அதாவது இந்த உலக பொருட்கள், இந்த உலக நாட்டங்கள் எல்லாமே வெறும் சிற்றின்பம், அதற்கு அடிமையானேன் என்பதற்கிணங்க வேனில் வேல்கனை கிழித்திட மதி சுடும் அதுதனை நினையாதே மா நிலாவிய நோக்கியற் படிரிடை மத்திடு தயிராகி தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவன் நகர் புகப்போகேன் ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டு இனும் உண்டுடுத்து இருந்தேனே. வசந்த காலத்து மன்மதனுடைய பாணங்கள் உடம்பு முழுவதும் துளைய நிற்க சந்திரன் சுடுதலாகிய அத்துன்பம் உண்டாகும் என்பதை சிந்தியாமலே மான் பார்வை போன்று விளங்குகின்ற பார்வையுடையவராகிய மாதரது வஞ்ச ஒழுக்கத்தில் மத்திட்டு கடையப்படும் தயிர் போல நின்று மனம் கலங்கி தேனின் இனிய தன்மை தங்கிய திருவருளை என்னிடத்து செய்த என் சிவபெருமானது சிவபுரத்தில் புகப்போகின்றேன். உடம்பினுள் உயிரை பாதுகாத்தாற் பொருட்டு இன்னமும் உண்டும் உடுத்தும் இருக்கின்றேன். இதனால் உலக போகங்களை துய்ப்பதற்கான செயல்களை விடுத்து உயிருக்கு உறுதி தரக்கூடிய செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது கூறுகிறார். அதாவது இந்த சிற்றின்ப வாழ்விற்கு அடிமையாகாமல் பேரின்பமாகிய இறைவனின் திருவடியை அடைவதற்கு உண்டான செயல்களை நாம் ஈடுபட வேண்டும் என்பதும் இப்பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை முழுவதுமாக பார்த்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.